இந்த புத்தகம் வெண்முரசு அப்படிங்கிற புத்தகம். அந்த வெண்முரசுங்கிறது வந்து மகாபாரத கதைகளை வந்து ஒரு நாவல் வடிவில் எழுதியிருக்கிறாரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள். இது வந்து ஒரு பெரிய தொகுப்புங்க. கிட்டத்தட்ட 28லேருந்து 32 தொகுப்புகள் உள்ளது. இதில் முதல் தொகுப்பை மட்டும் நம்ம வாங்கியிருக்கோம், வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் மிக அற்புதமான எழுத்து நடை, அதாவது மகாபாரதத்தினுடைய அந்த பெயர்களை எடுத்து ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் ரெண்டையும் கலந்து எழுதப்பட்ட ஒரு நாவல் நடையில் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் வெண்முரசு அப்படிங்கிற நூலினுடைய தொகுப்பு. அதனுடைய முதல் தொகுப்பு வந்து முதற்கனல் அப்படிங்கிற தலைப்பில் வெளிவந்திருக்கு. மொத்தமாகவே வெளிவந்துருச்சு. வாய்ப்புள்ளவர்கள் வந்து ஒன்று ஒன்றா வாங்கி கூட படிக்கலாம். மொத்தமாக வாங்கினோம்னா நம்மளுக்கு 40,000 ரூபாயோ 38,000 ரூபாயோ சொன்னாங்க. அவ்வளவும் ஒரே நேரத்தில் செலவு பண்ணி வாங்க முடியாது. ஒன்று ஒன்றா வாங்கி படிக்கலாம். ஆனால் ஒரு நாவலின் போக்கில் நீங்கள் மகாபாரதத்தை புரிந்து கொள்ளவும் படிப்பதற்கும் வசதியாக இருக்கும். எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய வெண்முரசு தொகுப்பில் முதற்கனல்ங்கிற புத்தகம் வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி படிக்க. பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நடிகை கஸ்தூரி அவர்களினுடைய கைதின் மூலம் தெலுங்கர்கள் தன்னுடைய ஒற்றுமையை பறைசாற்றி கொண்டார்களா, இந்த தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கர்கள் தன்னுடைய வெற்றியை பதிவு செய்து கொண்டார்களா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நடிகை கஸ்தூரி அவர்களினுடைய கைது சட்டத்திற்கு உட்பட்ட கைது. அந்த கைதை போய் நீங்கள் ஏன் ஒரு தெலுங்கர்கள் தன்னுடைய ஒற்றுமையின் மூலமாக பெற்ற வெற்றியாக கருதுறீங்க, எதற்காக இந்த அரசு வந்து தெலுங்கர்களுக்கான அரசாக நீங்கள் கருதுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்த பொழுதும் நடிகை கஸ்தூரி அவர்களை விட மோசமாக தெலுங்கரை குறித்து பேசிய, தெலுங்கு இனத்தை குறித்து பேசிய பலர் இங்கு கைது செய்யப்படவில்லை. அதே போல் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை வந்து சீரழித்து தன்னுடைய கையில் சட்ட ஒழுங்கை எடுத்துட்டு என்னென்னமோ செய்த பல ஆட்கள் கைது செய்யப்படவில்லை. இன்னும் சாதிய மோதல், மத மோதல்களை உருவாக்கின்ற பல பேர் இங்கே கைது செய்யப்படவில்லை. இவங்க எல்லாரையும் தாண்டி நடிகை கஸ்தூரி அவர்கள் அப்படி என்ன பெரிய தவறு செய்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது எல்லாம் வந்து கூடுதலாக உச்சநீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது ஒருவர் மேலே, அவர் வந்து விசாரணைக்கு ஆஜராக முடியலை, ஆஜராக இல்லை, அவரை கைது செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவங்க கொடுக்குற வழிகாட்டல், உச்சநீதிமன்றம் கொடுக்கின்ற வழிகாட்டல் என்னென்னா, நீங்கள் பதிவு செய்த வழக்கினுடைய தன்மை, ஒருவேளை வழக்கு வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 7 வருடத்திற்கு மேலே தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னால் அவரை நீங்கள் கைது செய்யலாம். ஒருவேளை நீங்கள் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அவருக்கு முழுதாக கொடுக்கின்ற தண்டனை 7 வருடத்திற்கு உட்பட்ட தண்டனையாக தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் கைது செய்யலாம் வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற வழிகாட்டலை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. இந்த நம்ம அரசு அதற்கெல்லாம் உச்சநீதிமன்றம்னா அப்படி என்ன அப்படின்னு கேட்குற அரசு, அதனால அதை விட்டுருவான். சரி, நடிகை கஸ்தூரி அவர்களில் பேசுறதுனால நம்மளுக்கு உடன்பாடு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கெல்லாம் இருக்கலாம். உண்மையிலேயே அவர்கள் பேசியதில் அவர்கள் பதிவு செய்த வரலாறுல 100க்கு 200% நமக்கு உடன்பாடு உண்டு. அவங்க பேசிய விதம் இருக்கு இல்லையா, பேசிய விதம் வந்து இன்க்ளூசிவாக பேசியிருக்கக்கூடாது, பொதுத்தன்மையோடு அதை பேசியிருக்கக்கூடாது. அந்த தெலுங்கர்களில் ஒரு பிரிவு எப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனால் அவங்க பதிவு செய்தார்கள் இல்லையா, தமிழர்களுக்கும் அதாவது ஏற்கனவே நாங்கள் வந்தோம், எங்களுக்கு பின்னாடி தான் நீங்கள் வந்தீங்க, தமிழர்கள் என்று அவங்களே அமைதியாக இருக்கும் பொழுது நீங்கள் பின்னாடி வந்த திராவிடர்கள் எங்களையே நீங்கள் பார்ப்பனர்கள் நீங்கள் வெளியேறுன்னு சொல்கிறீங்க, நீங்கள்லாம் தமிழர்களான்னு கேட்குறீங்கன்னு ஒரு பெரிய முக்கியமான இடத்த டச் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அது நம்ம அது குறித்து நம்ம ஏற்கனவே அந்த வரலாறு குறித்தெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ இங்கே என்னன்னா, இப்போ நடிகை கஸ்தூரி அவர்களை கைது செய்வதற்கு மிக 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 வேகமான விரைவான வேலைகளை இந்த அரசு செய்தது. அதாவது நடிகை கஸ்தூரி அவர்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தனக்கான முன்ஜாமீன் மனுவை வந்து தாக்கல் செய்கிறாங்க. அந்த தாக்கல் செய்கிற மனுவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இது மாதிரி பேசினேன், என் கருத்தை நான் வாபஸ் பெற்றுட்டேன், அது மாதிரி ஒரு வேளை அவர்களுக்கு மனசு புண்பட்டிருந்தால், யாரு தெலுங்கர்களுக்கு மனசு புண்பற்று இருந்தால் நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முன்ஜாமீன் மனுவை வந்து தாக்கல் செய்கிறாங்க. முன்ஜாமீன் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அந்த வெங்கடேசராவ்னு நினைக்கிறேன், அவர் பேர் வெங்கடேசன் நினைக்கிறேன், மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஒருத்தவங்க யாருன்னு வேணாலும் பேசுவாங்க, என்ன வேணாலும் பேசிட்டு அவங்க கடைசியில் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்ஜாமீன் கேட்டால் கொடுக்க முடியாது. இவங்க வந்து பேசுகிறதெல்லாம் பேசிட்டு முன்ஜாமீன் கேட்கலாம், வருத்தம் தெரிவிக்கலாம் அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுட்டு, இதெல்லாம் ஆன் the record, அவருடைய ஜாமீன் மனுவுடைய தள்ளுபடிக்கு கீழே எழுதப்பட்ட ரீசனிங்கில் இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு. கூடுதலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது off the record, on the record இல்லை, ஆஃப் the record orally அவர் என்ன டிஸ்கஷனில் சொல்கிறாருன்னா, சென்னையினுடைய கன்ஸ்ட்ரக்ஷனில் தெலுங்கருடைய பங்கு இருக்குது, அப்போது தெலுங்கர்கள் இல்லாத சென்னைன்னு ஒன்று இல்லை, நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் தெலுங்கர்களுடைய பங்கு இருக்குது, தமிழ்நாடு என்றால் அது தெலுங்கரையும் சேர்த்து தான் அப்படின்னு போகிற போக்கில் மிக கேவலமாக இந்த இனத்தை கொச்சைப்படுத்தி கொண்டு, யார் நீதிபதி மிக கேவலமான ஒரு கருத்தை வைத்துட்டு போகிறாரு. அதில் ஏன் அதை வந்து பெரிய கன்சிடரபிள் மேட்டராக எடுத்துகிட்டு போக முடியலைன்னா, அவர் வந்து ஆன் the ரெக்கார்டில் அதில், அதாவது மனுவை தள்ளுபடி செய்யும் பொழுது அதை எழுதலை, ஆனால் அந்த டிஸ்கஷனில் வந்து ஓரலாக அதை சொல்லிட்டு போகிறாரு. இது எவ்வளோ பெரிய குசும்பு. இது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு, தமிழ்நாடுன்னு பேர் சூட்டப்பட்ட பிறகு, சென்னை தமிழ்நாட்டோடு இணைக்கப்பட்ட பிறகு சென்னைங்கிற ஒரு நகரம் தெலுங்கர் இல்லாட்டினா இல்லைன்னு ஒரு நீதிபதி, அதுவும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய நீதிமன்றத்தில் வேலை செய்கின்ற ஒரு நீதிபதிக்கு வந்திருக்குன்னா தெலுங்கருடைய லாபி எவ்வளவு வலுவாக இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம வந்துடுவோம். இப்போ ஜாமீன் மனு மறுக்கப்பட்டுருச்சு. என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை கைது செய்யணும். இவங்களை விசாரணைக்காக அவங்க வீட்டுக்கு போய் நோட்டீஸ் ஒட்ட போகிறாங்க. வீட்டை பூட்டி இருக்குது, செல்ஃபோனுக்கு அடித்து பார்க்குறாங்க, செல்ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. இவங்க ஹைதராபாத்தில் ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளருடைய சந்திப்புக்கு இவங்க போயிட்டாங்க. அதாவது அவங்க தரப்பு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த வீட்டில் போய் இவங்க கைது செய்யறதா சொல்கிறாங்க. என்ன கைது செய்யிருக்காங்கன்னா, ரெண்டு தனிப்படை வைத்து போய் கைது செஞ்சுருக்காங்க. இப்போ கூட்டிகிட்டு வர போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நடிகை கஸ்தூரி அவர்களை தாண்டி இந்த மண்ணில் வந்து சட்டத்தின் பால் நின்று எல்லாரும் வந்து ஒழுங்காக நடந்துக்கிட்டாங்களா, என்ன மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். அதே போல் ஒரு கருத்தை பேசிட்டு அவர் வருத்தம் தெரிவிக்கிறதுனால அவருக்கு முன்ஜாமீன் மனு கொடுக்கலாமான்னு நீதிமன்றம் கேட்டுச்சு இல்லையா? இதே போல் கொடிய தண்டனை குற்றத்திற்கு உட்பட்ட ஒரு நபர் வருத்தம் ஒரு முறையில் ரெண்டு முறை வருத்தம் தெரிவிச்சார். அவரை விட்டுட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அவர் யாருன்னா யூடியூபர் இர்ஃபான் அப்படிங்கிறவர். அவர் வந்து தன்னுடைய பிள்ளை, அதை தன்னுடைய மனைவிக்கு என்ன பிள்ளை பிறக்க போகுதுன்னு பிள்ளையை வந்து ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அதாவது கர்ப்பம் தெரிவித்த தன்னுடைய மனைவிக்கு வயிற்றுக்குள்ளே என்ன குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வீடியோ எடுத்து போட்டார். இது இந்திய மருத்துவத்துறையினுடைய சட்டம், இந்திய தண்டனை சட்டம், தமிழக அரசினுடைய சட்டம், தமிழக அரசினுடைய மருத்துவத்துறைக்கு சட்டம், இந்த 4 சட்டத்திற்கும் எதிரானது. ஆனால் இதை செஞ்சுட்டு அவர் என்ன தெரியுமா செய்கிறாரு, இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகுது, ஆகிட்டு கொண்டு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு இருக்கிறார். யார்? யூடியூபர் இர்ஃபான் வருத்தம் தெரிவிச்சார். சரி, இவர் யூடியூபர் இர்ஃபானு தன்னுடைய வயிற்றுல இருக்கிற ஸ்கேனை வந்து டாக்டர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மனைவியினுடைய வயிற்றுல இருக்கிற கருவினுடைய தன்மையை மருத்துவர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு வெளிப்படுத்தினதுக்கு வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, அதனால் அவரை கைது செய்ய வேண்டியதில்லைன்னுட்டு நீதிமன்றம் சொல்லாமையே யார் தமிழக அரசு ஒரு முடிவுக்கு வருது. அது ஒன்று. சரி, அத்தோட தான் இர்ஃபான் வந்து திருந்திட்டாரு, இர்ஃபான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலலாம் இல்லை, அவர் இப்போ வந்து ஓரளவு சட்டத்தை மதித்து நடக்கிறாரு அப்படின்னு சொன்னால் போகிற போக்கில் வந்து விபத்தாயிடுறாரு. ஒரு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு அம்மாவை வந்து ஏற்றி, அது வயசான பாட்டி ஏற்றி கொலை செஞ்சிடறாரு. அந்த கொலைக்கையும் அந்த கேஸையும் இவங்க இர்ஃபான் மேலே போடாமல் வேற யாரையோ ஒரு டிரைவரை பிடிச்சி அவன் மேலே கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. சரி, 2 தடவை எஸ்கேப்பு. மூணாவது தடவை வந்து தன்னுடைய மனைவிக்கு பிரசவம் எங்கே, இது சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு முக்கியமான தனியார் மருத்துவமனையில் மனைவிக்கு பிரசவம். அவர் வந்து பிரசவம் அடைந்த குழந்தைக்கான தொப்புள் கொடியை வெட்டுறது வந்து யாருன்னா மருத்துவர் வெட்டலை, இவர் தான் வெட்டுறாரு. யார்? இர்ஃபான் வெட்டுறாரு. இர்ஃபான் வெட்டிட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த லைவ் ஷாட்டை எடுத்து தன்னுடைய யூடியூப்பில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. எது? பிரசவம் பார்க்குற இடத்துல இவர் போய் நின்னதே தப்பு. சரி, கணவர் அலவுடு அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது அப்படின்னு நிறுத்தியிருந்தா கூட மருத்துவர்கள் கையாளுகின்ற அந்த அந்த கத்திரிக்கோலை வச்சு அவர் வந்து தொப்புள் கொடியை வெட்டி அதை வந்து ஒரு யூடியூபுடைய கண்டென்ட்டாக போட்டார். போட்டுட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா அடுத்த நாள் உடனே கிளம்பி வெளிநாடு போயிட்டார். யார்? நெப்போலியன் வீட்டு திருமணத்துக்கு போகிறேன்னு போயிட்டார். தன்னுடைய குழந்தை பிறந்த அடுத்த நாளையே வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டு அவர் செய்த குற்றத்துக்கெல்லாம் அவர் வரும்பொழுது நாங்கள் கைது செய்வோம்னு வாய்ஸ் அவடால் பேசிட்டு வெளிநாட்டிலிருந்து இர்ஃபான் அவர்கள் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, நாங்கள் இது மாதிரி செஞ்சிருக்க கூடாதுங்க, இது செஞ்சது தவறுங்கன்னுட்டு வெளிநாட்டிலிருந்து வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. அவர் வருத்தம் தெரிவித்ததுனால அவரை கைது பண்ணலை அப்படின்னு சொல்லி இதுவரையிலையும் இர்ஃபான் மீது நடவடிக்கையும் இல்லை, கைதும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், வருத்தம் வந்து இர்ஃபான் தெரிவிச்சாதான் உங்கள் காதில் கேட்கும், கஸ்தூரி தெரிவிச்சிச்சுன்னா உங்கள் காதில் கேட்காதா? என்னடா இது உலகம்? இப்போ இதில் தான் வந்து இர்ஃபான் செய்தது மருத்துவத்துறையில் இருக்கின்ற சட்டத்திட்டங்களை மீறியது. ஆனால் கஸ்தூரி செஞ்சது சட்டத்திட்டங்களை மீறியது மட்டுமில்லை, தெலுங்கருடைய வரலாற்று புரட்டில் ஒரு அடி போட்டது. அதில் தான் இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. சரி விடுங்க, சரி இர்ஃபானை விடுங்க. போலீஸ் அதிகாரியாக இருக்கின்ற, அதாவது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் எடப்பாடி பழனிசாமி அரசில் நிகழ்ந்துச்சு. நாங்கள் வந்து அப்படியே விசாரணை குழு வச்சு சட்டத்தை நிலைநாட்டிடுவோம்னு சொன்ன இவங்க அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் அடிப்படையில் விசாரணை குழு நடத்தி விசாரணையினுடைய தீர்ப்பாக அந்த குழு, அதாவது அருணா ஜெகதீசன் குழு பரிந்துரை செய்த ஒரு தவறு செய்த அதிகாரியாக சொன்ன அந்த அதிகாரிக்கு கூடுதல் டிஜிபி ப்ரொமோஷன் கொடுத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதாவது 13 பேரை சுட்டு கொன்னவனுக்கு இவங்க ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க ஒன்று. அடுத்து வந்து நம்ம ஊரில் வந்து கடலை உடச்சிங்க பாரு, நம்ம ஒத்த கடலையா ரெட்டை கடலையான்னு காமிப்போம் இல்லையா? அதே போல் தென்காசி பக்கத்தில் ஒருத்தன் பல்வீர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைக்காக அழைத்து வர்ற எல்லா குற்றவாளியையும், குற்றவாளியில் விசாரணைக்காக அழைத்து வர்ற எல்லா நபர்களையும் வச்சு இவன் இந்த கடலை உடச்சி விளையாடுற மாதிரி பல்லை உடச்சி உடச்சி பல்லை பிடுங்கி பிடுங்கி விளையாண்டுட்டு இருக்கிறான். அது ஒரு நிலைமையில வெளியில் தெரிஞ்சு அப்புறம் அரசினுடைய பார்வைக்கு வந்து அரசு வந்து அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் வச்சு எல்லாம் இருந்துச்சு. இவன் வந்து ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி செயல்படுறாங்க, சைக்கோ மாதிரி செயல்படுறவனுக்கு வந்து நீங்கள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பரிந்துரையெல்லாம் எழுதிட்டு போயிட்டாங்க. அதே பல்வீர் சிங் அவர்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதல் பதவி உயர்வு கொடுத்து இன்னைக்கு வச்சிருக்கு. சரி விடுங்க, இவங்க ரெண்டு பேரும் சட்டத்தில் வந்து போலீஸ்காரங்களா இருந்தாங்க, இவங்க இருக்கிற துறையில் அவங்க தவறு செஞ்சாங்க, அதனால கண்டிக்கலை அப்படின்னு சொன்னால், நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசியதை தாண்டிய பேச்சை பேசியிருக்கிறார் மருத்துவர் காந்தாராவ் அப்படிங்கிறவர். காந்தாராவை பற்றி உங்களுக்கு தெரியும். கருணாநிதி குடும்பம், அண்ணா குடும்பம், பெரியார் குடும்பம், இந்த குடும்பம் எல்லாமே கோயிலில் வந்து பொட்டுக்கட்டி குடும்பம், இசைவேளாளர் என்கின்ற பிரிவில் இப்போ மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி கோயிலில் வந்து அந்த புறத்தில் கோயிலில் இந்த என்ன சொல்கிறது பொட்டுக்கட்டி குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம். இதை சொல்கிறதுனால வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என் மீது வழக்கு தொடுத்தா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எதிர்கொண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அந்த பேட்டியை நேரடியாக நேர்காணல் செய்தது முக்தார் அகமது. அந்த முக்தார்னு ஒரு பைத்தியம். அந்த பைத்தியம் என்னன்னா, ஒரு வாட்டி தெலுங்கர்கள் வந்து இது மாதிரி தாசி வேலை பார்த்தார்கள் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இவர் அப்படியா தெலுங்கர்கள் எல்லாமே தாசி வேலை பார்த்தாங்களா அப்படின்னு இவர் 10 வாட்டி சொல்றது. இந்த ரெண்டு கான்வர்சேஷனும் இன்னைக்கும் இணையதளத்தில் இருக்கு. இந்த திமுக போய் பார்த்து இவங்க மீது ஏதாவது வழக்கு தொடுத்துருக்குமா, இவங்க மீது ஏதாவது விசாரணை கமிஷன் அமைச்சிருக்குமா, இவங்க மீது ஏதாவது ஒரு இப்போ 2 தனிப்படையில் ஒரு தனிப்படை கூடவா கிடைக்கல இவங்களை கைது செய்யறதுக்கு என்கின்ற ஒரு கேள்வி வரலாம். அடுத்தது வந்து சரி இதெல்லாம் விட்டுடுங்க, அடுத்த ஒருத்தர் வந்து வை கோபால்சாமி அவர்கள் மக்கள் நல கூட்டணிங்கிற ஒரு கூட்டணியின் மூலம் தேர்தலை சந்திக்கும் பொழுது கருணாநிதி குறித்து அவருடைய ஒரு முக்கியமான ஒரு பதிவை பண்ணார். கருணாநிதியினுடைய குலத்தொழிலை போய் செய்யலாம், இது வந்து உலகமெல்லாம் பிரசித்தி பெற்ற தொழில், இந்த தொழிலை செய்கிறதுக்கு அந்த தொழிலை செய்யலாம், இந்தியாவில் கூட அந்த தொழிலை செய்கிறதுக்கு வந்து அனுமதி வேணும், சட்டப்பூர்வமாக அனுமதி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை, அந்த தலைமையினுடைய பிறப்பு, அந்த பிறப்பினுடைய குலம், இது எல்லாத்தையும் பேசினவர் ஐயா வைகோபால்சாமி. இவரை ஏன் கைது பண்ணலை, ஒரே ஆளுங்கிறதுனால பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ கஸ்தூரி அவர்கள் மீது எதற்கு இவ்வளோ கோபம், எதற்கு இவ்வளோ நடவடிக்கை அப்படின்னு சொன்னா, கஸ்தூரி அவர்கள் ஒரு முக்கியமான உண்மையை போட்டுடைத்திருக்கிறாரு. இங்க பூர்வக்குடிகளாக இருக்க தமிழர்களை வந்து ஏற்கனவே நாங்கள் தான் முத முதல்ல வந்தோம். யாரு? ஆரிய வர்ணாசிரம ஆட்கள், வைதிகர்களுக்கு வந்து நாங்கள் வந்தோம். எங்களுக்கு பின்னாடி தான் நாங்கள் கூப்பிட்டு வந்த ஆளுக நீங்கள். ஒரு வகையில் நீங்களும் நாங்களும் ஒன்று தான். நாங்கள் வந்து வைதிக பிராமணர், நீங்கள் தெலுங்கு பிராமணர், இது ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை? இங்கே இருக்கிற தமிழர்கள் எங்களை வந்து நீங்கள்லாம் தமிழர்களான்னு கேட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்த தெலுங்கர்கள் நீங்கள் எங்களுக்கு பின்னாடி வந்துட்டு எங்களை நீங்கள்லாம் தமிழர்கள் இல்லை, நீங்கள்லாம் பார்ப்பானர்கள் என்று சொல்லுவது எந்த வகையில் நியாயங்கிற ஒரு வரலாற்றை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெலுங்கு மகாஜனம், தெலுங்கு 24 மணி, தெலுங்கு செட்டியார்கள், அது இது, தெலுங்கு குழு, அந்த குழு, இந்த குழு எல்லாம் போய் கஸ்தூரி மேலே வழக்கு தொடக்கிட்டாங்க. இவங்க வந்து காவிரியில் தண்ணி வரலன்னு இந்த சாதி சங்கம்லாம் இதுங்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்குள்ளேயே நடக்கிற சண்டை குறித்து எதுவுமே இதுங்க மாட்டாங்க. இப்போ இங்கே நம்ம கூர்மையாக பார்த்தோம்னா இந்த ஆரிய பிராமணர்களுக்கும் தெலுங்கு பிராமணர்களுக்கும் நடந்த சண்டை இங்கே எப்போ வெள்ளைக்காரன் காலத்திலேயே இந்த சண்டை நடந்திருக்கு. தமிழ் வெள்ளைக்காரன் காலத்திலேயே வந்து விடுதலைக்கு பிறகு தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுன்னு நடந்த சண்டை தான் இந்த கஸ்தூரி போட்டு உடைத்த வரலாறு. அப்போ வந்து இங்கே வந்து இவங்களை கைது பண்ணி இப்போது சிறையில் அடைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் என்ன நடந்துருச்சு, இப்போ இவங்களை கைது பண்ணி போடுற அளவுக்கு என்ன குற்றம் நடந்திருக்கு அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஓரளவுக்கு கொஞ்சம் நன்மையாக அல்லது நியாயத்தை பேச வேண்டும் என்று நினைக்கிறவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இதை எப்படி பார்க்குதுன்னா, தன்னுகிட்ட தன்னுடைய ஓட் பேங்காக இருக்கின்ற தெலுங்கர்களுடைய ஓட் பேங்கை வந்து கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்தியிருக்கு. கூடுதலாக கஸ்தூரி அவர்கள் மீது பாய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைக்கு பின்னாலும் தெலுங்கர்களுடைய ஆதரவு நமக்கு பெரிய அளவில் கிடைக்குங்கிற அதன் அடிப்படையில் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கு. இந்த கைதை கொண்டாடுகிறவர்கள் யார் என்றால் தெலுங்கர்கள். சமூக நீதி பேசுவாங்க, அது இது பேசுவாங்க, என்னென்னமோ பேசுவாங்க. இவங்க வந்து இந்த கைது உண்மையிலேயே, அதாவது பல்வீர் சிங் வெளியில் இருக்கும் பொழுது இர்ஃபான், அதாவது ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை தவறு செய்து மன்னிப்பு கேட்ட இர்ஃபான் அவர்கள் வந்து வெளியில் இருக்கும் பொழுது, இன்னும் இந்த காந்தாராவ் வெளியில் இருக்கும் பொழுது, முக்தார் வெளியில் இருக்கும் பொழுது, வைகோபால் சாமி வெளியில் இருக்கும் பொழுது, கஸ்தூரி அவர்கள் மட்டும் கைது செய்யப்படுவது என்னவென்றால், இங்கே இருக்கின்ற தெலுங்கர்களுடைய ஒற்றுமையை காட்டுவதற்காக இது செய்யப்படுகின்ற வேலை. மற்றபடி வரலாறு ஒன்றும் தப்பு இல்லையே. அவங்க வந்து இன்க்ளூசிவாக சொன்னது தானே தவறு. அவங்க தான் நான் சொன்னது தவறுன்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களே. இந்திய மருத்துவத்துறையினுடைய சட்டத்தை மீறுகின்ற இர்ஃபான் அவர்கள் வருத்தம் சொன்னால், வருத்தம் தெரிவித்தா உடனே ஏற்றுக்கிறீங்க, வழக்கு கூட தொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் ஒரு சாதாரண பேச்சுக்கு வந்து கஸ்தூரி அவர்கள் சொன்னதுக்கு வருத்தம் அவர்கள் தெரிவித்த பிறகும் கூட நீங்கள் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள பெரிய தைப்பா அல்லது அந்த வரலாறு உங்களை மிகப்பெரிய அளவிற்கு மூர்க்கமாக தாக்கி இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை பதிவு செய்து, இது பன்னெடுங்காலமாக நடக்கின்ற ஆரிய பிராமணர்களுக்கும் திராவிட பிராமணர்களுக்கும் நடக்கின்ற சண்டை. இதில் என்னன்னா, நம்ம ஊரில் வந்து நம்ம மண்ணில் வந்து இவர்கள் சண்டை போட்டுக்கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பலசாலியாக தன்னை நிரூபித்துக் கொள்கிறார்கள். நாம் வேடிக்கை பார்க்கின்ற ஒரு இனமாக இருக்கிறோம் என்பதுதான் மிகப்பெரிய அவல நிலை என்பதை பதிவு செய்து, நடிகை அவர்கள் கஸ்தூரி அவர்களுடைய கைதுக்கு நம்ம கண்டிக்கலாம் வேண்டியதில்லை. ஆனால் இந்த நேர்மையை இர்ஃபான் மீதும் முக்தார் மீதும் காந்தாராவ் மீதும் ஐயா வைகோ மீதும் காட்டாதது ஏன் அப்படிங்க என்ற கேள்வியை மட்டும் பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.